ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி மூணில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? முக்கோணம் எ எம்என்ஓ சர்வசம முக்கோணம் டிஇஎஃப் எம் வந்து அறுபது டிகிரி மற்றும் இ வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி ஓயின் மதிப்பை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு முக்கோணம் எம்என்ஓ. அப்போது இது எம்மு, இது எம்மு, இது என்னு, இது ஓ. அடுத்தது டிஇஎஃப்னு சொல்கிறாங்க. அப்போ இது டி, இது இ, எஃப். அப்போ கோணம் அறுபது டிகிரி எம்முன்னு சொல்கிறாங்க. அப்போது இது அறுபது டிகிரி. அடுத்தது ஈன்னு சொல்கிறாங்க, இது நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்போ ரெண்டுமே சர்வசமம்னா இதோட மதிப்புன்னு கேட்குறாங்க. இது சர்வசமம்னா எம்ஓ டி சமம், என்ஓ இயும் சமம். அப்போது ஓவும் எஃப் சமம். அப்போது எம் இதில் அறுபதுனா இதில் டி கூட அறுபது இருக்கும். இதில் என் வந்து நாற்பத்தஞ்சுனா இதில் நாற்பத்தஞ்சு. அப்போ இது ஜீரோனா இது ரெண்டுமே கூட்டிட்டு மூணாவதும் கூட்டிட்டு நூற்றி எண்பதா இது பண்ணிடணும். அப்போ பாருங்கள், சர்வ சம முக்கோணங்களின் நங்களின் ஒத்த பக்கங்கள் ஒத்த பக்கங்கள் சமம். அப்போ இதில் கோணம் எம் is equal to இதில் கோணம் டி எவ்வளோ சொல்லுவாங்க? அறுபது டிகிரி. ரெண்டுமே அறுபது டிகிரியாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இதில் என்னும் ஈயும் சமம். அப்போ கோணம் என் is equal to கோணம் இ. இங்கே நாற்பத்தஞ்சுனா இதுவும் நாற்பத்தஞ்சு டிகிரி தான் இருக்கும். அப்போ நாற்பத்தஞ்சு டிகிரி ரெண்டுமே. அதுக்கப்புறம் இது ஓனா இதுலேயும் எஃப். அப்போ கோணம் ஓ is equal to கோணம் எஃப் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது முக்கோணம் எம்என்ஓயில் மூன்று கோணங்களின் கூடுதல் கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டிடணும். அப்போ கோணம் எம் கூட்டல் கோணம் என் கூட்டல் கோணம் ஓ is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ கோணம் எம் எவ்வளோ? அறுபது டிகிரி கூட்டல் என் எவ்வளோ? நாற்பத்தஞ்சு டிகிரி கூட்டல் ஓ தெரியாது, அதுதான் கண்டுபிடிங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. அப்போது அறுபதும் நாற்பத்தஞ்சு கூட்டினீங்கன்னா நூற்றி அஞ்சு. அப்போ நூற்றி அஞ்சு டிகிரி கூட்டல் கோணம் ஓ is equal to நூற்றி எண்பது. அப்போ நூற்றி அஞ்சு இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ கோணம் ஓ is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் நூற்றி அஞ்சு டிகிரி. அப்போ கோணம் ஓ is equal to நூற்றி எண்பதுல நூற்றி அஞ்சு போச்சுன்னா எழுபத்தஞ்சு டிகிரி. அப்போ கோணம் ஓ நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் கோணம் ஓ இன் மதிப்பு எழுபத்தஞ்சு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.